ரெண்டாவது இடம் பறிபோனது எப்படி, டாடா மோட்டார்ஸ் எப்படி மேலே வந்தாங்க, Hyundai எப்படி வீழ்ந்தாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் எடுத்துக்கிட்டோன்னா எப்போதுமே நம்பர் 1 maruti suzuki, அதே மாதிரி எப்போதுமே நம்பர் 2 Hyundai அப்படிங்கிற ஒரு நிலமை தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நிலைமை யோசித்தோம் அப்படின்னா ரெண்டாவது இடத்துல டாடா மோட்டார்ஸ் இருக்காங்க, மூணாவது இடத்துல mahindra இருக்காங்க, நாலாவது இடத்துக்கு Hyundai வந்து தள்ளப்பட்டாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று எஸ்யூவி. டாடா மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்கும் பஞ்சு, நெக்ஸான், ஹரியர், சஃபாரி இந்த மாதிரி அவங்களுடைய எஸ்யூவி செக்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணிகிட்டே போனாங்க. இன்னொரு புறம் வந்து கிரெட்டாவை தவிர வேறு எந்த ஒரு காருமே ஹுண்டாய்க்கு அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தலை. அதே மாதிரி தான் மகேந்திராலையுமே அவங்கக்கிட்ட சின்ன காரே கிடையாது, அவங்க வச்சுருக்க எல்லா கார்களுமே எஸ்யூவி தான். மக்கள் எஸ்யூவி பக்கம் திரும்ப திரும்ப Hyundai வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பித்தாங்க. இதை தாண்டி இன்னொரு காரணமும் இருக்குது. டாடா மோட்டார்ஸ் வந்து ஆல்டர்னேட்டிவ் ஃபியூவலை நோக்கி போக ஆரம்பித்தாங்க. இவி செக்மெண்ட்டில் கார்களை தொடர்ந்து கொடுத்தாங்க, சிஎன்ஜி ஆப்ஷன் கொடுத்தாங்க. அஃப்கோர்ஸ் ஹுண்டாயிலுமே அந்த ஆப்ஷன் இப்போ தராங்க. பட் Hyundai அதெல்லாம் அறிமுகப்படுத்துகிறப்பவே டாடா மோட்டார்ஸ் ஈவியில் ஜாம்பவனாகவே மாறிட்டாங்க. போதா குறைக்கு மகேந்திராவில் இப்போ வந்து லான்ச் பண்ணக்கூடிய எல்லா கார்களுமே இவி கார்கள் எடுத்துக்கிட்டோம்னா வெல் பேக்கடாக, டெக் லோடடாக, டிசைன் வைஸ் வந்து அல்டிமேட்டாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால் ஹுண்டாயால் எந்திரிக்கவே முடியலை. முதலிடம் maruti suzuki மாறலை, நாலாவது இடம் Hyundai மாறலை. பட் ரெண்டாவது மூணாவது இடம் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம இந்தியன் பிராண்டில் உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் எது? டாட்டாவா மகேந்திராவா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.